கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்டுள்ள அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாகும்படியான வாழ்த்துலோடு தேவனுடைய விலையேறப்பெற்ற கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தேவன் தாமே நம் ஜீவிய நாளிலே ஒரு நாளை கூட்டி தந்து இன்றைய நாளிலும் பொக்கிஷம் என்ற தலைப்பிலே உங்களோடு கூட தேவனுடைய சத்தியங்களை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் எனக்கு பாராட்டின தயவுக்காக மீண்டுமாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக தேவாதி தேவனுக்கு நான் நன்றிகளை ஏறெடுத்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலும் இஸ்ரேலின் ஏழு விரோதிகள் என்ற தலைப்பில் நம்ம ஏற்கனவே ரெண்டு பேரை குறித்து நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கும் இஸ்ரேல் ஜனங்களுடைய அந்த ஏழு விரோதிகளில் எமோரியர் என்ற ஜாதியை குறித்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு பத்து நிமிஷம் நம்ம தியானிக்கலாம். ஸோ நம்முடைய பிதாவாகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கூப்பிட்டுட்டு வந்து வனாந்தரம் வழியாக கானான் தேசத்துக்குள்ளே அழைச்சி கொண்டு போகிறதுக்கு முன்னாடி கானான் தேசத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு கட்டளையை கொடுத்தாரு. உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், நீ சுதந்திரிக்கிற போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணி உன்னை பார்க்கிலும் ஜனம் பெருத்த ஜாதிகளாகிய ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெர்சியர், ஏவியர், எபூசியர் என்னும் ஏழு பலத்த ஜாதிகளை உனக்கு முன்பாக துரத்தி உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன்னிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது அவர்களை முறிய அடித்து அவர்களை சங்காரம் பண்ண கடவாய். அவர்களோடு உடன்படிக்கை பண்ணவும் வேண்டாம், அவர்களுக்கு இரங்கமும் வேண்டாம். அப்போ தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு கட்டளையை கொடுத்தாரு. ஸோ இந்த கட்டளையின்படி வாழ்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்காக தேவன் டெஸ்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணார்னா இவங்களை சுற்றிலும் அந்த ஏழு ஜாதிகளையும் என்ன பண்ணுறாருன்னா குடியிருக்க வைக்கிறாரு. இப்போ ஜனங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது நியாயாதிபதிகள் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் படிக்கலாம். கர்த்தர் மோசேயை கொண்டு தங்கள் பிதாக்களுக்கு விதித்த கற்பனைகளுக்கு இஸ்ரவேலர் கீழ்ப்படிவார்களோ என்று அறியும்படி இஸ்ரவேலரை அவர்களாலே சோதிப்பதற்காக அவர்களை விடப்பட்டிருந்தார்கள். இப்படி இஸ்ரவேல் புத்திரர் கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெர்சியர், ஏவியர், எபூசியர் ஆகிய இவர்கள் நடுவே குடியிருந்து அவர்களுடைய குமாரத்திகளை விவாகம் பண்ணி தங்களுடைய குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடுத்து அவர்கள் தேவர்களை சேவித்தார்கள். அப்போ தேவன் எதுக்காக அந்த ஜனங்களை சங்காரம் பண்ண சொன்னாருன்னா, அந்த ஜனங்களோட இவங்களுடைய பிள்ளைகள் என்ன பண்ணக்கூடாதுன்னா சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிங்கிறது சொல்லி தன் ஜனங்களை பரிசுத்தமாக காத்துக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவன் வந்து அந்த ஏழு ஜாதிகளையும் உங்கள் நடுவே நான் குடியிருக்க வச்சுருந்தா கூட நீங்கள் அவங்களோட என்ன பண்ணக்கூடாதுன்னா எந்த சம்பந்தமும் அவங்களோட ஏற்படுத்திடக்கூடாது. அவங்கள ஃபுல்லாக என்ன பண்ணணும்னா நீங்கள் அழிச்சிடணும். உபாகமம் இருபதாம் அதிகாரத்தில் படிக்கும்போது அவங்க ஜீவனுக்குரிய காரியங்கள் மிருகங்களை கூட நீங்கள் விட்டு வைக்க வேண்டாம், எல்லாத்தையுமே என்ன பண்ணிடுங்கன்னா அழிச்சிருங்கன்னு தேவன் சொல்லியிருப்பார். ஸோ அப்போ தேவன் சொன்ன கட்டளைக்கு இந்த ஜனங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மாம்ச பலவீனத்தினால அந்த கட்டளைகள் கீழ்ப்படியாமல் இன் அன்னைக்கு தேவனுக்கு விரோதமான காரியங்களை செஞ்சிட்டாங்க. ஸோ அது மாம்ச இஸ்ரவேலாக அழைக்கப்பட்ட ஜனங்க அன்னைக்கு செஞ்சாங்கன்னு பார்க்குறோம். இப்போ ஆவிக்குரிய இஸ்ரவேலர் ஜனங்களாக அழைக்கப்பட்ட நம்மட்டையும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஏழு விரோதிகள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ யார் இந்த ஏழு விரோதிகள்னா நமக்கு ஆவிக்குரிய விரோதிகள், கிறிஸ்துவாக நம்ம மாற விடாதபடிக்கு நம்மளையும் என்ன பண்ணுறாங்கன்னா கிறிஸ்துவாக மாறாதபடிக்கு நமக்கு இருக்கிற அந்த ஏழு விரோதிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் ரெண்டு விரோதிகள். இன்றைக்கி பார்க்க போகிறோம் எமோரியர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஜாதியை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜனங்க அங்கே எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேலான நிலைமையில, ஒரு மேட்டின் மேலே, மலையின் மேலே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீடுகளை கட்டி குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த ஜனங்க எப்படிப்பட்ட ஜனங்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேட்டிமை உள்ள ஜனங்களாக இருப்பாங்க அப்படின்னு தேவன் சொல்கிறாரு. ஸோ நம்ம நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நம்ம படிக்கும்போது, மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோட கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்போ அந்த எமோரியர் ஜனங்க எப்படிப்பட்ட ஜனங்கன்னா மேட்டிமையை உள்ள ஜனங்க. ஸோ இப்போ மேட்டிமை யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேட்டிமை வரும். ஸோ அதே மாதிரி அன்னைக்கு தேவன் வந்து ராஜாக்களை ஏற்படுத்தியிருந்தார். ராஜாக்களை ஏற்படுத்தியிருக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களில் ராஜாக்களை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தேவன் உபாகமம் பதினேழாம் அதிகாரத்தில் என்ன பண்ணியிருந்தார் பார்த்தீங்கன்னா கட்டளைகளை கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதில் ஒரு கட்டளைகளில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவன் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது அவனுடைய இருதயம் அவர் சகோதரர் பேரில் மேட்டிமை கொள்ளாமலும் கற்பனையை விட்டு வலதுபுறம் இடதுபுறமும் சாயாமலும் அப்படிங்கிறார். அப்போ தேவன் தான் உங்களை என்ன பண்ணிருக்காருன்னா சிங்காசனத்தில் ராஜாவை உட்கார வச்சிருக்கிறாரு. அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்டிமையான சிந்தனை வந்துடக்கூடாது. உங்களை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மேட்டிமையான சிந்தனைக்கு இடம் கொடுக்காம உங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் கட்டளையாகவே கொடுத்துருக்கிறான்னு பார்க்குறோம். ஸோ அப்போ ஆவிக்குரிய இஸ்ரவேல் ஜனங்களாக அழைக்கப்பட்ட நம்மளும் பார்த்தீங்கன்னா ராஜாக்களாகவும் ஆசாரிகளாகவும் அழைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்ட்டு வெளிப்படுத்தல் ஒன்று ஆறில் சொல்லியிருக்கிறாரு. அப்போது ராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு ராஜாவாக வந்திருந்தார் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில். ஸோ ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இப்போ அவர் தான் ராஜாவாக இருக்கிறான்னு பார்க்குறோம். ஸோ அவர் எப்பேற்பட்ட நிலைமையில் அவர் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் வந்து சொல்லும்போது கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில், அவர் அதர்சனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர், ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்கள் ஆனாலும் கர்த்தத்துவங்கள் ஆனாலும் துரைத்தனங்கள் ஆனாலும் அதிகாரங்கள் ஆனாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அப்போ எல்லாவற்றையும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உண்டாக்கியிருக்காரு. அப்படி உண்டாக்கி நம்முடைய ஆண்டவருக்கு என்ன பார்த்தீங்கன்னா அந்த மேட்டிமையான சிந்தனை கொஞ்சம் கூட அவருக்கு இல்லைன்னு அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறாரு. ஸோ பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பார்க்கலாம். அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபப்படுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி. ஸோ இப்பேற்பட்ட எல்லாவற்றையும் உண்டாக்கி அதையெல்லாம் ஆளுகை செய்யக்கூடிய எல்லா அதிகாரத்தையும் நம்முடைய ஆண்டவருக்கு கொடுத்திருந்தும் அவர் கொஞ்சம் கூட மேட்டிமைங்கிற ஒரு சிந்தனை இல்லாமல் தேவன் என்ன அவருக்கு பொறுப்பை கொடுத்தாரோ ஸோ அதுக்கு தன்னை முழுமையாக தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். மரணபரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி என்ன பண்ணார்னா தன்னைத்தானே தாழ்த்தினார் அப்படின்னு சொல்றார். ஸோ அப்போ எல்லா அதிகாரமும் இருந்த நம்முடைய ஆண்டவர் என்ன பண்ணார்னா மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினார்னு வேதம் சொல்லுது. ஆனால் எந்த அதிகாரமும் இல்லாத நம்முடைய ஆண்டவரால் உண்டாக்கப்பட்ட சாத்தான் வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா மன மேட்டிமையாகி ஏசாயா பதினாலாம் அதிகாரத்தில் சாத்தானை பற்றி சொல்கிறாரு. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களிலுள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்தில் வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்திலே சொன்னாயே, ஆனாலும் நீ அகாத பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய். ஸோ அப்போ சாத்தானை குறித்து இங்கே தேவன் சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதிகாரம் எதுவுமே அவர்கிட்ட இல்லாத இருந்த போதிலும் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தேவனுக்கு மேலாக தன்னை உயர்த்துவேன்னு சொன்னார். அதனால் தேவன் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா அவரை அகாத பாதாளத்தில் தள்ளிட்டார் அப்படிங்கன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ மேட்டிமை உள்ளவன் எவனும் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா தேவனுக்கு அருவருப்பானவன் சொல்கிறாரு. கையோடு கை கோர்த்தாலும் என்ன பண்ணுறான்னா அவன் தண்டனைக்கு தப்பான். அப்போது என்னதான் நம்ம வந்து இன்றைக்கி தேவனுடைய ஊழியங்களெல்லாம் நிறைய செய்கிறோம், கிறிஸ்துவ ஜனங்கள் எல்லார்ட்டையும் போய் கிறிஸ்துவ பற்றி சொல்கிறோம். நம்ம என்னதான் ஊழியம் செஞ்சிட்டாலும் மேட்டிமை மன மேட்டிமை நம்மகிட்ட இருந்ததுன்னா கையோடு கை கோத்தாலும் தேவன்கிட்ட இருந்து என்ன பண்ண முடியாதுன்னா தண்டனைக்கு தப்ப முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் நம்ம இந்த எமோரியர் என்ற அந்த ஜாதிக்குள்ள குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனமேட்டிமை. ஸோ அந்த மனமேட்டிமை சிந்தை இல்லாதபடிக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து அவர் எப்படி மரண பரியந்தமும் சிலுவையில் தன்னை தாழ்த்தினாரோ அதே மாதிரி தாழ்மையுள்ள சிந்தையுள்ளவர்களாக இருந்து பரலோக ராஜ்யத்தில் சென்று சேர தேவன் தாமே நம்மளை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இன்னும் இந்த பொக்கிஷங்களை குறித்து அநேக காரியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை அணுகும்படியாக கிறிஸ்துவுக்களாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.